மின்னோட்டம் பற்றிய ஓமின் விதி. ஜார்ஜ் சைமன் ஓம் என்பவர் மின்னழுத்த வேறுபாட்டிற்கும் மின்னோட்டத்திற்கும் உள்ள தொடர்பை நிறுவினார். இது ஓமின் விதி என்று அழைக்கப்படுகிறது. ஒரு கடத்தியின் வழியே பாயும் மின்னோட்டம் capital I equal to small n capital A E V suffix d. ஆனால் V suffix d equal to small e into capital E divided by M dot tau. Since இதிலிருந்து capital I equal to small n into capital A into E into E into capital E into divided by M into tau. Capital I equal to N into capital A into E square divided by M into capital L into tau into capital V. Since capital E equal to capital V divided by capital L. இங்கு capital V என்பது மின்னழுத்த வேறுபாடு. M capital L divided by N into capital A into E squared into tau என்ற அளவு கொடு கொடுக்கப்பட்ட கடத்திக்கு மாறிலியாகும். இது கடத்தியின் மின்தடை எனப்படும். Capital I is proportional to capital V. இவ்விதியின்படி மாறா வெப்பநிலையில் கடத்தி ஒன்றின் வழியே பாயும் சீரான மின்னோட்டம் கடத்தியின் முனைக்கு இடைப்பட்ட மின்னழுத்த வேறுபாட்டிற்கு நேர்த்தகவில் அமையும். அதாவது capital I is proportional to capital V அல்லது capital I equal to capital I divided by capital R into V. Since capital V equal to capital I R அல்லது R equal to capital V divided by capital I. கடத்தி ஒன்றின் முனைகளுக்கு இடைப்பட்ட மின்னழுத்த வேறுபாட்டிற்கும் அதன் வழியே பாயும் மின்னோட்டத்திற்கும் உள்ள த- தகவு கடத்தியின் மின்தடை என வரையறுக்கப்படுகிறது. மின்தடையின் அலகு ஓம் என்று அழைக்கப்படுகிறது.